வணக்கம் மக்களே, welcome to TRUSTY UPDATES. Ration கடை வேலைக்கு நிறைய பேர் அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஒரு சில மாவட்டத்தினருக்கு அதுக்குண்டான இன்டர்வியூ ஹால் டிக்கெட் வந்து வந்திருக்குது. அந்த ஹால் டிக்கெட்டை நம்ம எப்படி ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிற முழு தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் திருப்பூர் மாவட்டத்தோட ஹால் டிக்கெட் பற்றி பார்க்கலாம். உங்களோட டிஸ்ட்ரிக் வந்து ஹால் டிக்கெட் வந்திருக்குதா அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க லிங்கை கிளிக் பண்ணி உங்களோட மாவட்டத்தை செலக்ட் பண்ணி நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். வெப்சைட்குள்ளே லாகின் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லேயே ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் ஒரு பேஜ் இருக்கும். அந்த பேஜில் வந்து இன்டர்வியூ ஹால் டிக்கெட்னு சொல்லி பிளிங்க் ஆகிட்டு இருக்கும். அதில் நீங்கள் சேல்ஸ்மேனாக பேக்கர்ஸாக எந்த போஸ்டிங் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அந்த போஸ்டிங் நேராக இருக்கிற இன்டர்வியூ ஹால் டிக்கெட்டுங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணுங்கள். அடுத்த பேஜ் உங்களுக்கு மூவ் ஆகும். அதில் வந்து யூசர் ஐடி, பாஸ்வேர்டு அல்லது டேட் ஆஃப் பர்த் அப்படின்னு சொல்லி மூணு ஆப்ஷன் கேட்டிருக்கும். யூசர் ஐடிங்கிற இடத்துல உங்களோட அப்ளிகேஷனில் இருக்கிற அப்ளிகேஷன் ஐடி, பாஸ்வேர்டு தெரிஞ்சால் போடுங்க. நீங்கள் க்ரியேட் பண்ணும்போது இல்லை அப்ளை அப்ளை பண்ணும்போது பாஸ்வேர்டு போட்டிருப்பீங்க, தெரிஞ்சால் அதை போட்டுக்கோங்க. அப்படி இல்லைனா உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை செலக்ட் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். யூசர் ஐடி பாஸ்வேர்டு ரெண்டுமே தெரில அப்படின்னா ஃபர்கட் பாஸ்வேர்டுன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனில் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா அதில் வந்து உங்களோட மெயில் ஐடி கேட்கும். ரேஷன் கடை வேலைக்கு அப்ளை பண்ணும்போது நீங்கள் என்ன மெயில் ஐடி கொடுத்தீங்களோ அந்த மெயில் ஐடி கொடுத்து டைப் பண்ணிங்கன்னா சப்மிட் கொடுத்தீங்கன்னா அதுக்கு வந்து உங்களுக்கு மெயில் ஐடி வந்து யூசர் ஐடி பாஸ்வேர்டு ரெண்டுமே உங்களுக்கு மெசேஜில் மெயிலில் வந்து வந்துடும். யூசர் ஐடி அப்ளிகேஷன் ஐடி மட்டும் தெரியும், பாஸ்வேர்டு தெரியாதுங்கிறவங்க அப்ளிகேஷன் ஐடி டைப் பண்ணிவிட்டு கீழே பாஸ்வேர்டுங்கிற இடத்துல அல்லது ஆப்ஷனில் வந்து டேட் ஆஃப் பர்த் இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு இயரை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் மந்த்தை செலக்ட் பண்ணி டேட்டை செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா அடுத்த பேஜ் மூவ் ஆகும். அந்த பேஜில் வந்து அடுத்த பேஜில் வந்து உங்களோட ஹால் டிக்கெட் வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கான பாப்பப் இருக்கும். அதில் டவுன்லோட் ஹால் டிக்கெட்டுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த பேஜிலே உங்களோட ஃபோட்டோ, உங்களோட அப்ளிகேஷன் ஐடி எல்லா டீட்டெயிலும் அதில் ஷோ ஆகும். உங்களோட கம்யூனிட்டி எல்லாமே அதில் ஷோ ஆகும். ஹால் டிக்கெட்டில் வந்து உங்களோட ஃபோட்டோ, உங்களோட பேர், அப்பா பேர், அட்ரஸ்ஸு இந்த டீட்டெயிலாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ வந்து எந்த பிளேஸில் நடக்குது அப்படிங்கிற லொக்கேஷன் வந்து ஃபுல் டீட்டெயில் அதில் போட்டிருப்பாங்க பின்கோடோட, அதை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இன்டர்வியூ எந்த டேட்டில் நடக்குது, எந்த டைமில் நடக்குது அப்படிங்கிற டீட்டெயிலும் போட்டிருப்பாங்க. உங்களுக்கு எந்த டைமிங் போட்டிருக்காங்களோ அந்த டைமுக்கு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே நீங்கள் அந்த லொக்கேஷன் வந்து நீங்கள் போய்க்கோங்க. இன்டர்வியூ போகும்போது இந்த ஹால் டிக்கெட், இன்டர்வியூ ஹால் டிக்கெட்டை நீங்கள் பிரிண்ட் அவுட் கொண்டு போகணும். அப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஒரு அப்ளிகேஷன் ஜென்ரேட் ஆகிருக்கும், அதோட பிரிண்ட் அவுட் கொண்டு போகணும். அது போக உங்களோட ஒரிஜினல் ப்ரூஃப் எல்லாமே நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் அப்ளை பண்ணும்போது கொடுத்தீங்களோ அது எல்லாமே ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ். நீங்கள் என்ன என்னென்ன எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வச்சுருக்கிறீங்களோ அது போக ஆதார் கார்டு, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு இது எல்லாமே ஒரிஜினல் கொண்டு போயிருங்க. அதை எல்லாமே ரெண்டு ரெண்டு காப்பி ஜெராக்ஸும் கொண்டு போயிருங்க. உங்களோட ஜெராக்ஸில் வந்து கீழே வந்து லாஸ்ட்டில் உங்களோட சைன் போட்டுக்கோங்க. செல்ஃப் அட்டஸ்டட் சைன் போட்டுட்டு எல்லா ஜெராக்ஸையும் நீங்கள் அதை கொண்டு போகிற மாதிரி இருக்கும். வேறு எக்ஸ்ட்ரா டாக்குமெண்ட்டு, மாற்றுத்திறனாளி சான்றிதழ், அது போக பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டு, இந்த மாதிரி ஏதாவது முன்னுரிமை சர்டிஃபிகேட் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அதையும் அடிஷ்னல் எடுத்து போய்க்கோங்க. ஃபோட்டோவும் ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோ எதுக்கும் எதுக்கும் கையில் வச்சுக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. இன்னும் இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்மளோட ட்ரஸ்ட் அட்வைஸ்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.